மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் பதினாறு, தேனி, ஆயத்து இருபத்தைந்து முதல் ஐம்பது வரை. இறுதி நாளில் அவர்கள் தங்கள் சுமைகளை முழுமையாக சுமக்கட்டும். மேலும் அறிவில்லாமல் இவர்கள் எவர்களை வழி கெடுத்தார்களோ அவர்களுடைய சுமைகளையும் அறிந்து கொள்ளுங்கள். இவர்கள் சுமை மிகவும் கெட்டதாகும். நிச்சயமாக இவர்களுக்கு முன்னர் இருந்தார்களே, அவர்களும் சூழ்ச்சிகள் செய்தார்கள். அதனால் அல்லாஹ் அவர்களுடைய கட்டிடத்தை அடியோடு பெயர்த்து விட்டான். ஆகவே அவர்களுக்கு மேலே இருந்து முகடு அவர்கள் மீது விழுந்தது. அவர்கள் அறிந்து கொள்ள முடியாத புறத்திலிருந்து அவர்களுக்கு வேதனையும் வந்தது. பின்னர் தீர்ப்பு நாளில் அவன் அவர்களை இழிவுபடுத்துவான். எவர்களை நீங்கள் எனக்கு இணையாக்கி அவர்களை பற்றி பிணங்கிக் கொண்டிருந்தீர்களோ அவர்கள் எங்கே என கேட்பான். எவர்களுக்கு மறைவான ஞானம் கொடுக்கப்பட்டதோ அவர்கள் நிச்சயமாக இன்று இழிவும் வேதனையும் நிராகரிப்பவர்கள் மீதுதான் என்று கூறுவார்கள். அவர்கள் தமக்குத்தாமே அநியாயம் செய்பவர்களாக இருக்கும் நிலையில் வானவர்கள் அவர்களுடைய உயிர்களை கைப்பற்றுவார்கள். அப்போது அவர்கள், நாங்கள் எந்தவிதமான தீமையும் செய்யவில்லையே என்று சமாதானம் கூறுவார்கள். அவ்வாறு இல்லை, நிச்சயமாக அல்லாஹ் நீங்கள் செய்து கொண்டிருந்தவற்றை நன்கறிந்தவன். ஆகவே நீங்கள் நரகத்தின் வாயில்களில் புகுந்து அங்கே என்றென்றும் தங்கியிருங்கள். பெருமையடித்துக் கொண்டிருந்த இவர்களின் தங்குமிடம் மிகவும் கெட்டது. பயபக்தியுடையவர்களிடம் உங்களுடைய இறைவன் எதை இறக்கி வைத்தான் என்று அவர்களிடம் கேட்கப்பட்ட போது நன்மையையே என்று அவர்கள் கூறுவார்கள். எவர் அழகான நன்மை புரிந்தார்களோ அவர்களுக்கு இவ்வுலகிலும் அழகான நன்மையுண்டு, இறுதித்தலம் இன்னும் மேலானதாகவும் இருக்கும். உள்ளச்சம் உடையவர்களுடைய வீடு நிச்சயமாக நேர்த்தியானது. என்றென்றும் நிலைத்திருக்கக்கூடிய சுவனபதிகளில் அவர்கள் நுழைவார்கள். அவற்றின் கீழே ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும். அவர்களுக்கு அங்கே அவர்கள் விரும்புவதெல்லாம் கிடைக்கும். இவ்வாறே பயபக்தியுடையோருக்கு அல்லாஹ் கூலி அளிக்கின்றான்.
தூயவர்களாக இருக்கும் நிலையில் வானவர்கள் எவருடைய உயிரை கைப்பற்றுகிறார்களோ அவர்களிடம் சலாமுன் அலைக்கும், உங்கள் மீது சாந்தி உண்டாவதாக, நீங்கள் செய்து கொண்டிருந்த செயல்களுக்காக சுவனபதியில் நுழையுங்கள் என்று வானவர்கள் சொல்வார்கள். தங்களிடம் வானவர்கள் வருவதையோ அல்லது உம் இறைவனுடைய கட்டளை வருவதையோ தவிர வேறு எதை அவர்கள் எதிர்பார்க்கின்றனர்? இவர்களுக்கு முன் இருந்தோரும் இவ்வாறே செய்தார்கள். இவர்களுக்கு அல்லாஹ் அநியாயம் எதுவும் செய்யவில்லை. ஆனால் அவர்கள் தமக்குத்தாமே அநியாயம் செய்து கொண்டார்கள். எனவே அவர்கள் செய்து கொண்டிருந்த தீமைகளே அவர்களை வந்தடைந்தன. அன்றியும் எதை அவர்கள் பரிகாசம் செய்து கொண்டிருந்தார்களோ அதுவே அவர்களை சூழ்ந்தது. அல்லாஹ் நாடியிருந்தால் அவனையன்றி வேறு எந்த பொருளையும் நாங்களோ எங்களுடைய தந்தையர்களோ வணங்கி இருக்க மாட்டோம். இன்னும் அவனுடைய அனுமதியின்றி எப்பொருளையும் விலக்கி வைத்திருக்கவும் மாட்டோம் என்று இணை வைப்பவர்கள் கூறுகின்றனர். இப்படித்தான் இவர்களுக்கு முன்னர் இருந்தவர்களும் செய்தார்கள். எனவே தூதர்களுக்கு தெளிவாக அறிவிப்பதைத் தவிர வேறு ஏதாவது பொறுப்புண்டா? மெய்யாகவே நாம் ஒவ்வொரு சமூகத்தாரிடத்திலும் அல்லாவையே நீங்கள் வணங்குங்கள், ஷைத்தான்களை விட்டும் நீங்கள் விலகிச் செல்லுங்கள் என்று நம் தூதர்களை அனுப்பி வைத்தோம். எனவே அவர்களில் அல்லாஹ் நேர்வழி காட்டியோரும் இருக்கின்றார்கள், வழிகேடே விதிக்கப் பெற்றோரும் அவர்களில் இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் பூமியில் சுற்றுப்பயணம் செய்து பொய்யர்களின் முடிவு என்ன ஆயிற்று என்பதை கவனியுங்கள். அவர்கள் நேர் வழி பெற்றிட வேண்டுமென்று நீர் பேராவல் கொண்ட போதிலும் அல்லாஹ் யாரை வழி தவற விட்டுவிடுகின்றானோ அத்தகையோரை நேர் வழியில் சேர்க்க மாட்டான். இன்னும் அவர்களுக்கு உதவி செய்வோரும் எவரும் இல்லை. இறந்தவர்களை அல்லாஹ் எழுப்ப மாட்டான் என்று அவர்கள் அல்லாவின் மீது சத்தியம் செய்கின்றார்கள். அப்படியல்ல, வாக்கு மிக்க உறுதியானதாகும். எனினும் மக்களில் பெரும்பாலானோர் இதை அறிந்து கொள்வதில்லை.
அவர்கள் எவ்விஷயத்தில் பிணங்கிக் கொண்டிருந்தார்களோ அதை அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகவும் நிராகரிப்பவர்கள்தாம் பொய்யர்களாக இருந்தார்கள் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வதற்காகவும். ஏனெனில் நாம் ஏதேனும் ஒரு பொருளை நாடினால் நாம் அதற்காக கூறுவது ஆகுக என்பதுதான். உடன் அது ஆகிவிடும். கொடுமைப்படுத்தப்பட்ட பின்னர் எவர்கள் அல்லாவுக்காக தங்கள் வாழுமிடங்களை துறந்து சென்றார்களோ அவர்களுக்கு நாம் நிச்சயமாக அழகான தங்குமிடத்தை இவ்வுலகத்தில் கொடுப்போம். இன்னும் அவர்கள் அறிந்து கொண்டார்களானால் மறுமையில் உள்ள கூலி மிகவும் பெரியது. இவர்கள்தாம் சகித்து கொண்டு தம் இறைவன் மீது பொறுப்பேற்படுத்தி முற்றிலுமாக நம்பிக்கை கொள்பவர்கள். இன்னும் உமக்கு முன்னர் வஹி கொடுத்து நாம் அவர்களிடம் அனுப்பி வைத்த தூதர்கள் எல்லோருமே ஆடவரை தவிர வேறில்லை. ஆகவே நீங்கள் அறிந்து கொள்ளாமலிருந்தால் சிந்தனை ஞானமுடையோரிடம் கேட்டறிந்து கொள்ளுங்கள். தெளிவான அத்தாட்சிகளையும் விளக்கங்களையும் மனிதர்களுக்காக அருளப்பட்டதை நீர் அவர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகவும் அவர்கள் சிந்திப்பதற்காகவும் உமக்கு இந்த தியானத்தை நாம் அருளினோம். தீமையான சூழ்ச்சிகளை செய்யும் அவர்களை பூமி விழுங்கும்படி அல்லாஹ் செய்ய மாட்டான் என்றோ, அல்லது அவர்கள் அறியாப்புறத்திலிருந்து அவர்களை வேதனை வந்து அடையாது என்றோ அவர்கள் அச்சம் தீர்ந்திருக்கின்றார்களா? அல்லது அவர்களின் போக்குவரத்தின் போதே அவர்களை பிடிக்க மாட்டான்? ஆக எந்த நிலையிலும் அவனை அவர்கள் இயலாமலாக்க முடியாது. அல்லது அவர்கள் அஞ்சிக் கொண்டிருக்கும் போதே அவர்களை பிடிக்க மாட்டான்? நிச்சயமாக உங்கள் இறைவன் இரக்கமுடையவன், கருணையுடையவன். அல்லாஹ் படைத்திருக்கும் பொருட்களில் அவர்கள் எதனையுமே பார்க்கவில்லையா? அவற்றின் நிழல்கள் வலமும் இடமுமாக அல்லாஹ்வுக்கு பணிகின்றன. மேலும் அவை அல்லாஹ்வுக்கே வழிபடுகின்றன. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் படைப்பினங்களும் வானவர்களும் அல்லாஹ்வுக்கே பணிந்து கீழ்ப்படுகின்றன. அவை பெருமையடிப்பதில்லை. அவர்கள் தங்களுக்கு மேலாக இருக்கும் தங்கள் இறைவனை பயப்படுகிறார்கள். இன்னும் தாங்கள் ஏவப்பட்டதை செய்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.